இது காதல் கதெல்லாம் கிடையாது. இருக்கிற உபத்திரத்தில் அது ஒன்று தான் குறைச்சலாக இருந்துச்சு. காதல் அது கதல அதெல்லாம் கிடையாது. சொல்கிறேன், தேவன் பிரித்தெடுக்கிறார். யோசேப்பு கல்யாணத்தில் உங்க வீட்டாரே இல்லை. இதெல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ண கேஸ் கிடையாது. இதெல்லாம் வாழ்க்கையில் உடஞ்சி நாசமாக போகணும்னு நினச்ச கேஸ். அதை கர்த்தர் உன்னதங்களில் உயர்த்துறார். என்ன அந்த மாதிரி பரிசுத்தவான்களால் பார்த்து தீர்மானிக்கப்பட்டு பரிசுத்த சபையில் நடந்த கல்யாணம். இப்போ அந்த சபையோட ஃபார்மாலிட்டியே மாறிடுச்சு, ஃபார்முலாவே மாறிடுச்சு. இப்போ பரிசுத்தவான்களை அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் பார்க்கறதும் கஷ்டமாயிடுச்சு. இதெல்லாம் நடந்துச்சு. நான் சொல்கிற சாட்சி சொல்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் தெரிந்து செயல்படணும். சபைக்குள்ள இருக்கிற கட்டமைப்பு, ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையில சேர்க்கிறார். அதோடு முடிச்சு நினைக்கூடாது. அப்புறம் நீதிமானாக்கப்படுகிறார், அப்புறம் பரிசுத்தவானாக்கப்படுகிறார், அப்புறம் செமையானவர்களாக்கப்படுகிறார், அப்புறம் முதற் பேரானவர் முதற் பலனானவர்களாக மாறப்படுகிறார். 5 விதமான கட்டமைப்பு வந்துச்சா? இப்போ ஊழியத்தில் 5 விதமான கட்டமைப்பு இருக்கு. அப்போஸ்தலராக, தீர்க்கதரிசிகளாக, மேய்ப்பர்களாக, சுவிசேஷர்களாக, போதகர்களாக. இது 5 விதம். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ராஜாக்களாக, நியாயாதிபதிகளாக, தீர்க்கதரிசிகளாக, ஆசார்களாக, லேவியர்களாக 5 அது காணப்படுகிறதா இல்லையா? காணப்படுகிறதா இல்லையா? ஆமாம். பழைய ஏற்பாட்டில் இப்படி. பரலோகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவனுடைய சேனை இருக்குது, தேவனுடைய தூதர்கள் இருக்கிறாங்க, கோடான கோடி தூதர்கள் இருக்காங்க. அதில் பிரதான தூதர்கள், ஆசாரிய பிரதான தூதர்கள் இருக்கிறாங்க. என்ன, தேவனால் விடப்பட்ட பணிவிடை ஆவிகள் இருக்குது. தேவனால் விடப்பட்ட பணிவிடை ஆவிகள், நல்ல விதமே சொல்கிறேன், பொல்லாத ஆவி சொல்ல. தேவ புத்திரர்கள் இருக்கிறாங்க. அங்கே ஒரு 5 கேட்டகரி இருக்குது. பூமியில் சபையில் 5 விதமான ஊழியம் இருக்குது. விசுவாசத்தில் 5 விதமான கட்டமைப்பு இருக்குது. ஆதியாகமத்துலேருந்து இது வந்து பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பஞ்சன்னா 5, 5 ஆகங்களும் சேர்ந்தான் பஞ்சாங்கம். அந்த காலத்தில் கொஞ்சம் சமஸ்கிருத சொல்லும் தமிழ் வேதாகமத்தில் இருக்குது. நாங்கள் அதுலேருந்து வந்தனால எங்களுக்கு தெரியும், அதனால சொல்கிறேன் நான். கொஞ்சம் தெரியும், அதிகமாக தெரியாது. இதுதான் தெரியும் நிறைய கர்த்தர் கிருபையினால். அது இதெல்லாம் ஒப்பிட்டுலாம் நான் சொல்ல, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கொள்ளணும் நீங்கள். இதெல்லாம் தெரிந்து இதெல்லாம் அடங்கி வாசிக்கிறவங்க தான் திரளான ஜனங்க இருப்பாங்க. கொஞ்சம் தான் இந்த துள்ளுறதெல்லாம், அது கர்த்தரை பார்த்துக்கொள்வார். 3 பகுதிகள் கர்த்தர் கிருபையினால முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். என்ன கட்டமைப்பு, சபைக்குள் இருக்கிற கட்டமைப்பு. இப்படி தான் நம்ம ஒரு மணி நேரம் செய்தியில் எப்படி இதெல்லாம் அடக்க முடியும்? முடியாதல்லவா? கண்களை மூடி நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். கர்த்தர் எவ்வளோ பெரிய கிருபை பாராட்டியிருக்கிறார். இதெல்லாம் எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஆனால் இந்த படிவத்தில் கர்த்தர் உங்களை நடத்துகிற பொழுது சில சமயம் தெரியாது, கர்த்தர் இப்படி நடத்துகிறாரா, நடத்துதல் தெரியாது. தேவன் பிரித்து எடுக்கிற பொழுது நம்ம அழுவோம், கஷ்டப்படுவோம். என்னடா நம்மளை இப்போ நம்ம சொந்த ஜனங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு நினைப்போம். இல்லை, கர்த்தர் பிரித்து எடுக்கிறார். இதெல்லாம் போட்டு கேளுங்க. கர்த்தர் கிருபையில் இது யூடியூப்ல ஏற்றப்பட்டோன்னு விசுவாசிக்கிறேன்.